Welcome to studio news. நடக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து கிளைமேக்ஸ் நெருங்கி இருக்குன்னே சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி இந்த நீட்டு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் போராட்டம் நடத்தலாம், இந்தியா ஃபுல்லாக நடத்திட்டு இருக்காங்க. அந்த கள்ளச்சாராயம் எடுத்திருக்கிறது நல்ல விஷயம் தான். ஆனால் டெல்லியோட டைஅப் வச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. எதுக்கு இந்த நெருக்கடி பார்த்தீங்கன்னா, கட்சியை வந்து சசிகலாட்ட வந்து டெல்லி நினச்சா கொடுத்துடலாம். ஸோ அந்த ஒரு பயம் இருக்குது. எடப்பாடி மேலே டெண்டர் முறைகேடு, அது மட்டும் கிடையாது, இந்த கர்நாடகாவில் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்குது. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுத்துருன்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் இருக்குன்றாங்க. ஸோ இதை தவிர்த்து ஓபிஎஸ் சசிகலா பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் போகிறது எடப்பாடி பழனிசாமியால் பார்த்தீங்கன்னா ஜீர்ணிக்கவே முடியல. ஸோ இன்னொரு விஷயம், கட்சியை வளர்க்கணும்னா வேகமாக வேலை செய்யுங்கன்னு சொல்லணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா தொண்டர்களை சொல்லியிருக்காரு. நீங்கள் எடப்பாடி வந்து சொல்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா கட்சினா அதிருப்தி ஆக வச்சிருச்சு. ஸோ ஓபிஎஸ் அணியிலையும் டிடி தினகரன் அணியிலேருந்து முக்கியமான நிர்வாகிகளை தூக்கிட்டே வாங்க, அவங்களுக்கு நான் முதல்ல பதவி தரலான்ற மாதிரி இருக்கிற நிர்வாகி, எடப்பாடி அணியில் இருக்க நிர்வாகிகள் பதவி கொடுத்தா வேகமாச்சு வேலை சொல்லுவாங்க. ஆனால் அடுத்த அணியிலேருந்து ஆட்களை கூட்டிகிட்டு வந்தால் தான் தென் மாவட்டம் டெல்டா பகுதியும் ஜெயிக்க முடியும்னு ஒரு கட்டாயம் இருக்கான்ற மாதிரி அடுத்த ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பதவி கொடுக்காம அடுத்த அணியில் வரவங்களுக்கு என்னப்பா பதவின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இதனாலேயே பாதி பேர் பாஜகலையும் பாதி பேர் திமுகலையும் புதுசாக பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியிலலாம் சேர ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுத்தா தான் அதிமுக ஜெயிக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதே மாதிரி விஜய் பார்த்தீங்கன்னா திருமாவளவனோட பார்த்தீங்கன்னா ஒரு ரைடு போயிருக்காரு, கூட்டணி பேசியிருக்காரான்ற மாதிரி ஒரு கேள்வி. எடப்பாடி பழனிசாமி இதே கலக்கி விட்டுருச்சு. என்னப்பா இப்போ திருமாவளவனோட விஜய் பேசிகிட்டு இருக்காரு, ஸோ எடப்பாடி பழனிசாமி அதிமுக 2026 காணாமல் போயிருமோன்ற ஒரு கேள்வி இருக்குது. அதிமுக நீடிக்கிறதே பெரிய விஷயம். ஸோ எடப்பாடி பழனிசாமி தலைமையை மட்டும் நீடிச்சா போதுன்ற மாதிரி யோசிச்சா கண்டிப்பாக வந்து தலைமை மாற்றம் வந்துடும். ஏன் பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக மாறி மாறி தான் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்துட்டு இருந்தாங்க. தொடர்ந்து அதிமுக 10 வருஷம் இருந்துட்டாங்க. இப்போ திமுக இருக்காங்க. திமுக அடுத்து திருப்பி அதிமுக வருன்ற மாதிரி டோனில் போகும். இல்லை திமுகவே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலுமே அதில் சில மாற்றங்கள் ஏற்படும்ன்றாங்க. ஒருவேளை திமுக திருப்பி வந்தாலுமே எதிர்கட்சியாக பார்த்தீங்கன்னா ஒருவேளை வந்து விஜய் கட்சியோ இல்லை வேறு ஏதாச்சும் பாஜக கட்சியோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த போட்டியிலே அதிமுக இல்லைன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிருன்ற மாதிரி வந்து தொண்டர்கள் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான வேலைகளை பார்த்தீங்கன்னா தீவிரமாக நடந்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.